சாதிய வன்முறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களே, தோழர் குடந்தை அரசன் அவர்களே, அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில தலைவர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்வில் என்னோடு கலந்து கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, மதுரை உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகிற சாதிய வன்முறையை கண்டித்து நடைபெறுகிற ஆர்ப்பாட்டம் என்பதை விட இந்த ஆர்ப்பாட்டம் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறுகிற ஜனநாயகத்தை பாதுகாக்கிற ஆர்ப்பாட்டமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் நடந்தேறிய வன்முறைகளை எவிடன்ஸ் கதிரவர்கள் பட்டியலிட்டார்கள். நேரத்தின் அருமை கருதி அதிலே இருக்கிற முத்தாய்ப்பான ஒரு செய்தியை மாத்திரம் இங்கே நான் பதிவு செய்து விடைபெற ஆசைப்படுகிறேன். என் அன்பிற்குரியவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் மிக முக்கியமான செய்தி, கோவில்களுக்குள்ளே பட்டியலின மக்களை உள்ளே விட அனுமதி மறுக்கப்படுகிறது என்கிற செய்தி மிக முத்தாய்ப்பான செய்தி. எந்த கோவில்களுக்குள்ளே? இந்து கோவில்களுக்குள்ளே பட்டியல் சாதி மக்கள் அனுமதி மறுப்பு. பட்டியல் சாதியிலே இருக்கிற யாரை அல்லது பிற இந்து கோவில்களுக்குள்ளே அனுமதி மறுப்பது யாரை? இந்து மதத்திற்கு நேரெதிராக கட்டமைக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் கோவிலுக்குள்ளே நுழைய வேண்டும் என்று இந்த போராட்டம் நடைபெறவில்லை. இந்து மதத்திற்கு நேரெதிராக கட்டமைக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கோவிலுக்குள்ளே அனுமதியுங்கள் என்று இந்த போராட்டம் நடைபெறவில்லை. வழிபாட்டுரிமை அனைவருக்கும் பொதுவானது என்றாலும் கூட இந்து கோவில்களிலே இந்துக்களை உள்ளே அனுமதி மறுக்க மறுப்பது ஏன் என்கின்ற கேள்விதான் இந்த போராட்டத்தின் மிக முத்தாய்ப்பான செய்தி. உலகத்தில் அல்லது எந்த நாட்டிலும் இப்படி ஒரு கொடுமை நடந்தது கிடையாது. இந்து மதத்திற்குள்ளே இந்து மதத்தை சேர்ந்தவனை அனுமதி மறுக்கக்கூடிய கொடுமை எங்காவது நடக்கிறதா? திருமாவளவன் அவர்களோ சாதிய ஆதிக்கத்திற்கு எதிராக போராடுபவர்களோ எப்பொழுது பார்த்தாலும் இந்து மதத்திற்கு எதிராகவே பேசுகிறார்கள். இவர்கள் எல்லாம் இந்துக்களுடைய எதிரிகள். இவர்கள் இஸ்லாம் மதத்தை பற்றி தவறாக பேசியது கிடையாது. கிறிஸ்தவத்தை பற்றி இவர்கள் பேச மறுக்கிறார்கள். தொடர்ந்து இந்து மதத்தை அவர்கள் கேள்விக்குள்ளாக்கி கொண்டே இருக்கிறார்களே. திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள் இந்துக்களுடைய எதிரி என்று சித்தரிக்கக்கூடிய இந்த ஒரு கருத்து இருக்கிறதே, அந்த கருத்தை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்களின் எதிரியாக திருமாவளவன் அவர்களையும் தமிழ் புலிகளையும் சித்தரிக்கக்கூடிய இந்த சமூகத்தை பார்த்து கேட்கிறோம். அது திருமோகராக இருந்தாலும் சரி, மேல்பாதி கிராமமாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் உள்ளே வர அனுமதி மறுக்கப்படுகிறது என்று இங்கே இந்துக்களை பாதுகாப்பதற்காக தலைவன் திருமாவளவன் அவர்களுடைய தலைமையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்து மதத்தினுடைய காவலர்கள் என்று சொல்லக்கூடிய ஹெச் ராஜாவோ சனாதன சங்கி கும்பல்களோ யாராவது இந்து கோவிலுக்குள்ளே இந்துவை ஏன் அனுமதி மறுக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியதுண்டா? கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியதுண்டா? அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை கோவிலுக்குள்ளே அழைத்து செல்ல வேண்டும் என்று போராடுவதற்கு எந்த இந்துக்களுடைய பாதுகாவலர்களும் வரவில்லையே. ஹெச் ராஜா வரவில்லையே, அண்ணாமலை வரவில்லையே, சனாதன சக்திகள் சம்பத் உள்ளிட்ட எவனும் வரவில்லையே. இப்பொழுதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்து மதத்தை பாதுகாக்கக்கூடிய கட்சி விடு இந்து இந்துக்களை, அது இந்துக்களுடைய உணர்வுகளை அங்கீகரிக்கக்கூடிய, அது இந்து மதத்திலே இருக்கிற இந்த சமூக சீரழிவுகளை துடைத்தெறியக்கூடிய ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்பதை இந்த மேடையிலே நான் பகிரங்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட கொடுமை இந்த மண்ணிலே நடக்கிறது என்று சொன்னால் நாம் எல்லோரும் இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் ஒரு அவமானமாக இல்லையா? சொந்த மதத்தைக்காரனை சொந்த மதத்தை சார்ந்த கடவுளை வணங்கிவிடக் கூடாது என்று சொல்கிறாரே, அது மேல்பாதி மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற எல்லா கோவில்களுக்குள்ள. ஆக இப்படி கோவிலுக்குள்ளே அனுமதி மறுக்கிற காரணத்தால் தான் இந்து மதம் ஒற்றுமைப்படுத்துவதற்கான மதம் இல்லை. இந்து மதம் ஒடுக்கப்பட்ட மக்களை மட்டுமல்ல, தமிழர்களை அல்லது மனிதர்களை பிளவுபடுத்தக்கூடிய சக்தியாக இருக்கிறது. இந்து மதத்திற்குள்ளே சமத்துவம் இல்லை, இந்து மதத்திற்குள்ளே சமூக நீதி இல்லை, இந்து மதத்திலே பின்பற்றக்கூடிய யாரும் ஒற்றுமையை கடைபிடிப்பது கிடையாது. எனவே இந்து மதத்தை சீர் செய்யுங்கள் என்றுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் தொடங்கி புத்தர் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் நாம் கடைசி மனிதன் இருக்கிற வரை முழங்கிக் கொண்டிருக்கிறோம்.
இந்து மதத்தை நீ சீர் செய்ய மாட்டாய், இந்து ஒருவனை இந்து கோவிலுக்குள்ளே அனுமதி மறுக்க அனுமதிக்க மாட்டாய். ஆனால் இந்து மதத்தினுடைய புனிதம் என்று நீ இங்கே இருக்கிற சடங்குகளை, சம்பிரதாயங்களை எல்லாம், கற்பனை கதாபாத்திரங்களை எல்லாம் இந்து மதத்தினுடைய புனிதம் என்று கற்பித்தால் அதை ஏற்பதற்கு இது ஒன்றும் ஒடுக்கப்பட்டவர்கள் திருமா ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, இது ஒன்று இது பழைய எங்க அப்பன் பாட்டன் முப்பாட்டன் காலம் அல்ல, இது திருமாவளவனுடைய காலம். நீ சொல்லுகிற பொய்களை, நீ சொல்லுகிற புரட்டுகளை எல்லாம் அடையாளம் கண்டு தோலுரிக்கக்கூடிய தலைமுறையை இன்றைக்கு கட்டியமைத்துக் கொண்டிருக்கிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிற்கிறது. இங்கே பேசுகிற போது அண்ணன் கூட ஒரு மனக்குமுறலை வெளியிட்டார்கள், வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கல்யாணத்துல கூட காலையில சொன்னாங்க, நான் தனிநபர் ஒரு சட்டம் படித்த வழக்கறிஞர் பாலுவை குறிப்பிட்டு சொன்னதை ஒரு சமூகத்தையே குறிப்பிட்டதாக இங்கே இட்டு கட்டி விடுகிறார்களே என்று ஆதங்கப்பட்டார்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்களே, நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, வன்னியர் உள்ளிட்ட எல்லா சாதிக்குமான தலைவர். ஒருபோதும் நீங்கள் எந்த சாதிகளையும் புண்படுத்த மாட்டீர்கள் என்பதை அரசியல் தெரிந்தவர்கள் அறிவார்கள். நீங்கள் குறிப்பிட்டதை போல சில மூடர்கள் அறியாமல் இருக்கலாம். படித்த அறிவில்லாதவர்கள் வேண்டுமானாலும் அதை அப்படி எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒருபோதும் எந்த சாதிக்கும் எதிரான களத்தில் நீங்கள் நின்றதாக இல்லை என்பதுதான் அரசியல் தெரிந்தவர்களுடைய ஆளுமையான கருத்தாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுவதிலே, நீங்கள் சொன்ன அந்த ஆர்ப்பாட்டத்திலே என்ன தவறாக இங்கே சித்தரிக்கப்பட்டு விட்டது? ஒரு சட்டம் படித்த வழக்கறிஞர், சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய வழக்கறிஞர், சட்டத்தை பின்பற்ற வேண்டிய வழக்கறிஞர், சட்டத்தை சட்டம் தெரியாத மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வழக்கறிஞர், கோவிலுக்குள்ளே நீ உள்ளே நுழைய விட மாட்டாயா, நீ அதையே செய், உனக்கு பின்னால் நான் இருக்கிறேன் என்று ஊக்கப்படுத்தி பேசுவது சட்டவிரோதம் இல்லையா? இது மனிதத்தன்மை அற்ற செயல் இல்லையா? இது சாதி வெறி இல்லையா? இதை சுட்டிக்காட்டக்கூடாதா? இப்பொழுதும் சொல்லுகிறோம், ஒருவேளை நீங்கள் அப்படி பேசவில்லை என்று சொன்னால் உங்கள் தலைமையிலேயே உங்கள் தலைமையிலேயே அந்த மேல்பாதி மக்களை அந்த கோவிலுக்குள்ளே அழைத்து செல்லுங்கள். நீங்கள் சமூக நீதியை காக்கவர்களாக இருந்தால், ஜனநாயகத்தை பாதுகாப்பவர்களாக இருந்தால், இப்பொழுது கூட ஒண்ணும் கெட்டு போகல. நீங்க உள்ள விடலங்கிறதுனாலதான் கோயிலை பூட்டி இருக்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து கும்பிடுவோம் சொன்னா கோயிலை திறந்து விட்டுருவாங்க. எல்லாரும் சேர்ந்து கும்பிடலாமே. சாமி எங்கே சாதி பார்க்கிறது? நான் கடவுள் கொள்கை, கடவுளை இல்லை என்று சொல்லக்கூடிய அரசியலை முன்னெடுப்பவர்கள். ஆனால் கடவுள் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த மக்களை எல்லாம், கடவுளை நம்புகிற மக்களை ஏன் கோவிலுக்குள்ளே அழைத்து வர மறுக்கிறீர்கள்? எனவே இந்த அரசியல் நுணுக்கங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்து மதத்தினுடைய காவலர்கள் என்று சொல்லக்கூடிய யாரும் இந்து மதத்தில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இல்லை, ஆதரவாக கூட வேண்டாம். உண்மையை சொன்னா போதும், நியாயத்தை சொன்னா போதும். ஒரு சாதாரண மனிதன் கூட சொல்லக்கூடிய ஒரு நியாயத்தை நீங்கள் ஏன் சொல்ல மறுக்கிறீர்கள்? அதுவும் கூட உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கிறது. அண்ணன் அவர்கள் பேசுகிற உரையிலே மிக தெளிவாக சொன்னார்கள், ஒரு இயக்கத்தை யார் வேண்டுமானாலும் கட்டியமைக்கலாம், ஒரு கட்சியை யார் வேண்டுமானாலும் முன்னெடுத்து செல்லலாம். ஆனால் ஒரு கட்சியையோ ஒரு இயக்கத்தையோ அறிவு சார்ந்து இருக்கக்கூடிய மக்களை அணிதிரட்டுவது என்பது மிக கடினமான ஒன்று. அறிவார்ந்த சமுதாயத்தை வழிநடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர்கள் இங்கே பற்றாக்குறையில் இருக்கிறார்கள். சாதி தலைவர்களாக, மத தலைவர்களாக, கட்சி தலைவர்களாக வரக்கூடிய யாருக்கும் ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாமல் இங்கே வீதிகளிலே முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எவன் சாதி வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறானோ அவனே முன்னிருந்து சாதி கலவரத்தை விடுதலை சிறுத்தைகள் தூண்டுகிறார்கள், சாதி கலவரத்தை தமிழ் புலிகள் தூண்டுகிறார்கள், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் தூண்டுகிறார்கள் என்று எளிமையாக மடைமாற்றிவிட அவர்கள் ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார்கள். தொடர்ந்து நடக்கிறது. தீவிரவாதியா இஸ்லாமியர்களா, அவர்கள் தீவிரவாதிகள் என்று உரைக்க முத்திரை கொடுத்துவது. கலவரக்காரர்களா, தாழ்த்தப்பட்ட மக்கள் கலவரக்காரர்கள். எங்கே இஸ்லாமியர்கள் மத கலவரத்தை தீவிரவாதத்தை தூண்டினார்கள்? எங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதி வெறியை முன்னெடுத்து நடத்தினார்கள்? இன்றைக்கும் கூட இங்கே இருக்கிற திருமோகூரிலே பாதிக்கப்பட்டிருப்பது யார்? மேல்பாதியிலே பாதிக்கப்பட்டது யார்? பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு நீதி மறுக்கப்படுகிறது. அந்த நீதியை காப்பாற்றுங்கள் என்று சொல்கிறோம். கடந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி சென்னையில எனக்கு அண்ணன் முன்னிலையில திருமணம் நடைபெற்றது. சென்னையில இருந்து இரண்டு நாள் கழித்து நான் மதுரைக்கு வந்தேன். கட்சி அலுவலகத்தில் கூட வரவில்லை. நேரடியாக பாதிக்கப்பட்ட திருமோகூர் மக்களை தான் சந்தித்து ஆறுதல் அளித்து அங்கே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்தேன். இதை ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், எங்களுக்கெல்லாம் என்பதொன்றும் கிடையாது. ஒடுக்கப்பட்ட மக்கள் கண்ணீரும் கம்பளியுமாக கிடக்கிற போது, நாற்பதற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சூறையாடப்பட்ட போது, பேருந்துகள் அங்கிருக்கிற நான்கு சக்கர வாகனம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தருமபுரியில இருந்து தொடர்ந்து நாம் பார்க்கிற செய்தி, ஒடுக்கப்பட்டவன் எப்படி இரு சக்கர வாகனம் வைத்திருக்கலாம், எப்படி அவன் நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கலாம், எப்படி அவன் காரை வீடு கட்டி அமைக்கலாம் என்று பொருளாதாரத்தில் ஒன்றும் இரண்டுமாக சேகரித்து சேகரித்து வைத்திருக்கிற எங்கள் சொத்துக்களை சூறையாடுவதையே இங்கு இருக்கிற சாதி வெறியர்கள் வழக்கமாக கொண்டிருக்கிறார்களே. இது காவல்துறைக்கு தெரியாதா? காவல்துறை என்ன இங்க இருக்கு, அது அண்ணன் சொன்ன மாதிரி உளவுத்துறைக்கு தெரியாதா? மிக தெளிவாக தாக்குதல் நடத்திய சாதி வெறியனை பிடித்துக் கொடுக்கிறார்கள். இவன் தான் எங்கள் வீட்டை தாக்கினார் என்று. அவனை பத்து பேர் பார்க்கத இருசக்கர வாகனத்தில் முன்னால் ஒரு காவலர், பின்னால் ஒரு காவலர், நடுவிலே அக்யூஸ்ட் என்று சொல்லக்கூடிய குற்றவாளி, குற்றத்தில் ஈடுபட்டவன் அழைத்து செல்கிறார்கள். மறுநாள் அழைத்து சென்ற குற்றவாளியை, பிடித்து கொடுத்த குற்றவாளியை ரிமாண்ட் ஏன் செய்யவில்லை, நீதிமன்ற காவலுக்கு ஏன் உட்படுத்தவில்லை என்று சொன்னால், காவல்துறை அதிகாரிகளை வெட்டி விட்டு அவன் தப்பி ஓடிவிட்டான் என்று சினிமா கதையிலே சொல்லக்கூடிய இயக்குநர்களை போல ஒத்தக்கடை போலீஸ் மாறிடுச்சு. வண்டியில ஏத்தி விடுகிற போது நடுவுல தான் உட்கார்ந்து இருக்கிறான். எதை வச்சு வெட்டினா? அருவாளை வச்சு வெட்டினானா? கத்தியை வச்சு வெட்டினானா? அப்ப ஏறுகிற போது அவன் இடுப்பில் அருவா இருந்ததா, கத்தி இருந்ததா? சரி, அவன் வெட்டினானே, எந்த போலீஸை வெட்டினான்? வெட்டப்பட்ட போலீஸ் அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை ரிமாண்ட் பண்ணணுமா இல்லையா? அரசு அதிகாரிகளை வேலை செய்ய தடுத்த பிரிவில் அவன் ரிமாண்ட் செய்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆக முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதையை உருவாக்கி காவல்துறை தன்னுடைய சாதி வெறி புத்தியை வெளிப்படுத்துகிறது. திருமோகர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த சாதி வெறியை காவல்துறை அதிகாரிகள் நினைத்தால், ஒரு அரசு நினைத்தால் ஒடுக்க முடியாதா? ஒடுக்க முடியும். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னதைப் போல ஒடுக்க காவல்துறை அதிகாரிகள் நினைக்கவில்லை. ஏனென்றால் காக்கி சட்டை போட்டிருந்தாலும் அவனும் சாதி வெறியனாகவே இருக்கிறான். அவன் உடுப்புதான் காக்கியாக இருக்கிறதே தவிர நெஞ்சு முழுக்க சாதி வெறி கொதித்து போய் கிடக்கிறது. இப்படிப்பட்ட சாதி வெறி பிடித்த, திமிரு பிடித்த அதிகாரிகள் இருக்கிற காரணத்தினால்தான் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் தாக்குதலுக்கு நாம் ஆளாக்கப்படுகிறோம். ஒன்றை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிற இந்த இனத்தை நாதியற்றவர்கள் என்று நீங்கள் எண்ணிவிடக் கூடாது. இந்த களத்திலே வரக்கூடிய, இந்த களத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிற அண்ணன் திருமாவளவன் அவர்களை ஒரு குறிப்பிட்ட சாதி தலைவராக அல்லது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான தலைவராக தனிமைப்படுத்துகிற முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் திருமாவளவன் அவர்களை தனிமைப்படுத்த நினைத்த எல்லோரும் இன்றைக்கு தனிமைப்பட்டு கிடக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. எனவே அண்ணன் திருமாவளவன் அவர்களை தனிமைப்படுத்த அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய சிந்தனையாளர்கள் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இந்த இனத்திற்கும் போராடக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்களை ஒரு கட்டத்திற்குள்ளே கொண்டு வர முயற்சிக்காதீர்கள். மிக தெளிவாக சொல்கிறார்கள், தனிமைப்படுத்துதல் என்பது வேறு, தனித்துவம் என்பது வேறு. ஒருபோதும் நாங்கள் தனிமைப்பட மாட்டோம்.
அதே நேரத்தில் தனித்துவமாக இன்றைக்கு களமாடிக் கொண்டிருக்கிற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்பதை நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்திற்கும் இந்த இயக்கம் சந்திக்கிற இன்னல்களுக்கும் அம்பேத்கரியவாதியாக, பெரியாரியவாதியாக, மார்க்சியவாதியாக தமிழ் புலிகள் கட்சியினுடைய சார்பிலே என்றைக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு துணை நிற்போம், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடுவோம் என்று சொல்லி இந்து கோவில்களுக்குள்ளே இந்துக்களை அனுமதி என்கின்ற முழக்கத்தோடு அடுத்த மாதம் தமிழ் புலிகள் கட்சி தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அந்த போராட்டமும் நாம் இணைந்து முன்னெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.